ராமநாமாவை சொல்றதன் காரணமாக ராமனுடைய அருள் மட்டுமல்லாமல் சீத்தையினது அருளையும் நாம் சேர்த்து பெறுகிறோம். சீதையோட அருளும் கிடைக்கிறது. சீதையோட அருள் கிடைக்கிறதுனால அடுத்து யாருடைய கிடைக்கிறது? ஆஞ்சநேயருடைய அருளும் கிடைக்கிறது. ஆஞ்சநேயரோட அருளும் கிடைக்கிறது. ஆஞ்சநேயரோட அருள் கிடைக்கிறது மட்டுமல்லாமல் தச அவதாரங்கள்ல இருக்கிற அத்தனை அவதார மூர்த்திகளின் அருளும் கிடைக்கிறது. ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது யாரு? சிவன் தான் ஆஞ்சநேயரா ராம அவதாரத்துல வந்தார்னு தியாகராஜ தீட்சிதரே சொல்லியிருக்க. ஆஞ்சநேயர் இருக்கிறதால சிவனோட அருள் கிடைக்கிறது. சிவனோட அருள் கிடைச்சா பார்வதியோட அருள் கிடைக்கிறது. சிவனும் பார்வதியும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா பசங்கள் யாரு? முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், அவளோட அருளும் கிடைக்கிறது.